வணக்கம் பங்காளிகளா. இப்போ என்னால் ஒரு யூசர் லேப்டாப் தான் வாங்க முடியும், புது லேப்டாப் வாங்குற அளவுக்கு என்கிட்ட பட்ஜெட் இல்லை அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த வீடியோ மறக்காம பாருங்க. யூசர் லேப்டாப் வாங்குறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 3 ஸ்டெப் இருக்குது. 3 ஸ்டெப் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் கரெக்டாக ஃபாலோ பண்ணாலே உங்களுக்கு ஒரு தரமான யூசர் லேப்டாப்பே எடுத்துக்கலாம். முதல்ல வந்து பார்த்தீங்கன்னா பேட்டரி பர்ஃபார்மன்ஸ் கரெக்டாக உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா யூசர் லேப்டாப்பை பொறுத்த வரைக்கும் ஒரு 1.5 மணி நேரத்துக்கு மேலே சார்ஜ் நிற்கிற ஒரு யூசர் லேப்டாப்பே பாருங்கள். ஏன்னா 1.5 மணி நேரத்துக்கு மேலே சார்ஜ் நின்றுச்சுன்னா அந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தரமான யூசர் லேப்டாப் உங்களுக்கு வந்து செலக்ட் ஆயிருச்சு அப்படின்னு அர்த்தம். ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா கீபோர்டு. மெயினாக வந்து பார்த்தீங்கன்னா யூசர் லேப்டாப்பில் அதிகமாக அடியாகிறது கீபோர்டு. கீபோர்டு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வாங்க போகிற நேரத்தில் நல்லா இருக்கிற மாதிரி தெரியும். ஆனால் நீங்கள் யூஸ் பண்ணி ஒரு 10 நாள் இல்லைன்னா ஒரு 20 நாள் சென்று பார்த்தீங்கன்னா அந்த கீபோர்டு சுத்தமாக டேமேஜ் ஆயிரும். அதனால் கீபோர்டையும் மறக்காமல் செக் பண்ணி வாங்க. மூணாவது வந்து பார்த்தீங்கன்னா டிஸ்பிளே. மறக்காமல் ஒரு யூசர் லேப்டாப்பை பொறுத்த வரைக்கும் டிஸ்பிளேவை முக்கியமாக செக் பண்ணிக்கோங்க. டிஸ்பிளே வந்து பார்த்தீங்கன்னா நல்லா உங்களோட கிட்டக்க வச்சு பார்த்தீங்கன்னா உங்கள் அந்த லேப்டாப் வந்து கிட்டக்க வச்சு பார்த்தீங்கன்னா அதில் ஏதாச்சும் ஒரு இடத்துல ஒயிட் லைனு இல்லைனா ஒரு பிளாக் லைன் ஏதாச்சும் வந்துச்சுனாலுமே உடனே அந்த டிஸ்பிளே வந்து ப்ராப்ளமாக இருக்குங்கிறத நீங்கள் கணிச்சுக்கோங்க. இல்லை டிஸ்பிளே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பார்க்கும்போது ஒரு கிளியராக இருந்துச்சுனாலுமே உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த லேப்டாப் வந்து நல்லா இருக்குன்னு அர்த்தம். இந்த ஸ்டெப்பை நீங்கள் மறக்காமல் ஃபாலோ பண்ணி வாங்குனீங்கனாலே உங்களுக்கு ஒரு தரமான யூசர் லேப்டாப் கிடைக்கும். நம்ம சேனலில் இந்த வீடியோ பிடிச்சிச்சுன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு ஒரு சொல்யூஷனோட சந்திப்போம். பாய் பாய்.